இங்க பாரு, இங்க பாரு.
கை கொடு. தீபாவளி
லட்டு.
கடிச்சு கடிச்சு.
தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லு.
நன்றி நன்றி.
அப்படியே வாங்க. மணி மூணு மணிங்க. மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவிக்கிட்டு இருக்கோம். சுழியத்துக்கு தேங்காய் துருவி அதை இனிமேல் ரெடி பண்ணி தூக்க கலக்கம் வேற. அதுதான் இன்னைக்கு தேங்காய் துருவிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஏம்மா கொஞ்சம் டீயை போடுமா?
ம் ம்
ஆ கொஞ்சம் டீ போட்டு குடித்தாதான் தூக்கம் கலையும், வேலையும்.
பிரிஸ்க் ஆயிடும்.
ஆ அது என்ன என்னது சுறுசு அப்படி சொல்லு.
பிரிஸ்க் ஆயிடும். சுறுசுறுப்பாயிடும்.
பிரிஸ்கு பிரிஸ்குன்னா எனக்கு என்ன புரியுது? சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு ஒரு டீ சாப்பிட்டா அப்படி சுறுசுறுப்பா இருக்கும், கடகடன்னு வேலையும் ஆகும். இந்த வேலை சரியா இருக்குதா?
ம்
அந்த காய்கறி கூட எடுத்து வைக்க நேரம் இல்லை. எங்க பொண்ணு என்னன்னா ஒரு பக்கம் ஜாமான் வளர்க்குது, நான் ஒரு பக்கம் தேங்காய் திருவுறேன், அது இதுன்னு மணி ஆயிட்டு சீக்கிரம் படைக்கணும்னு இது வாங்கி வச்சோமே மறந்துட்டோம், அதை எடுத்து வைக்கவே.
ஆ எப்போ எப்போ? ம்
அது பசங்க அவனை அஜய்கிட்ட கொடுத்தா கூட அதை எடுத்து பிரித்து வச்சிருப்பாம்மா, அதையும் விட்டுட்டேன். சரி நீ கொஞ்சம் டீயை போடு, கடை கடைன்னு பூர்ணம் கலர ஆரம்பிச்சிருவோம்.
ம் சரி.
விஜய் தாம்பாளம் எடுத்துருவாமா, அந்த காயெல்லாம் எடுத்து வைப்போம்.
ஆ,
பாரு அப்படியே எப்படி இருக்கு பாரு, எடுத்து விட்டியா?
இதோ வரேன். ம், இந்தா.
தக்கா அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சோமே, அப்படியே இருக்கு. போ நேரமே இல்லை எடுத்து வைக்க, என்ன பண்றது? நமக்கெல்லாம் ரெண்டு கை இருக்கு இல்லாமா, பத்து கை இருந்தாலும் பத்து கை பர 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 பரன்னு அந்த நிமிஷமாக தான் வேலை செய்யுது.
ம்
என்ன செய்யறதுன்னே தெரியல. வேலை நான் அது என்ன நாலு கிழமை வந்தாதான் வேலை அதிகம், இருந்தாலும் அதையும் சந்தோஷமா செய்யணும் இல்லையா?
ஆமாம், என்ஜாய் பண்ணணும்.
என்ன என்ஜாய் பண்ணு. ஏன்னா அந்த விசேஷ நாளில் வேலை செய்யறது அப்படி பரபரப்பாக செய்வோம் பாருங்க.
ம்
எல்லார் வீட்லேயும் அப்படிதான் செய்வாங்க. இதனால நமக்கும் அப்படியே அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி கொஞ்சம் பரபரப்பாக செஞ்சால் இன்னும் நல்லா ஜா வேலை செய்யற கஷ்டமே தெரியாமல் வேலை ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிதான் நான் நினச்சி செய்வேன்.
என்னம்மா தூக்கம் வருதா?
ஆமாம்மா தூக்கம் வருதுமா.
நான் வேணா கலரவா? நான் கலரி வைக்கிறேன், நீங்கள் போய் படுங்க. சத்த எழுப்புறேன்.
கிளறியா?
ம் ஒரு அரை மணி நேரம் படுங்க.
அப்படியே கலந்து கொடுத்துட்றியா? அப்படியே பால் தெரியும்ல உனக்கு தான்.
ம் தெரியும்.
கிளறிட்டு குடிக்க போகும்போது ஒரு அரை மணி நேரம் படுத்து கண்ணில் நிற்கிது தூக்கம் அப்படியே.
ம்
புசு புசு நல்லா குண்டு குண்டா வடைங்க, மெது வடை.
இன்னும் இருக்கு, தட்டி ஆகணும். இப்போதைக்கு கொஞ்சம் தான் படைக்கிறத தட்டி வடையை வச்சுட்டோம். சுழியா பாருங்க, இவ்வளோதான் உருட்டி இருக்கேன். சரி, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக செஞ்சுக்கலாம் அதில். அதனால் பொறுமையாக செய்யும். ஏன்னா நாங்கள் கொஞ்சம் வெளியில் எங்கள் வீட்டுக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அதனால் கொஞ்சம் நிறையா செய்கிற வேலை இருக்குது இப்போதைக்கு கொஞ்சம். ஏன்னா நமக்கு தூக்கம் தலையை சுற்றுது. கொஞ்சமாக செஞ்சுட்டு அப்புறம் செய்யணுங்க எல்லாத்தையும். இப்போ இதுக்கு அடுத்தது பாப்பணியாரமும் சுழியமும் செய்யணும். சுழியம் போடுறியா?
போடுறேன் ப்ராக்டிஸ்.
இப்போதான் கற்றுக்குற.
ஆ, அப்படி உங்கள் மாதிரி உங்களை மாதிரி போடுறேன்னா?
ஆ, கரெக்டாக தாம்மா போடுற. அப்போ எப்போ தான் கற்றுக்கிறது? ஒன்று ஒன்று கற்றுக்க. எதை பார்த்து தான் கொஞ்சம் கற்றுக்கிட்ட போலையா.
ம்.
ஆ சரி, எடுத்துரு.
ம்.
நான் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
சரி. அம்மா ஒட்டிக்கிச்சு.
அது இரு இரு, இப்போ இது பண்ணாத. அது அப்புறமா தானாக அப்படியே கொஞ்சம் வெந்ததும் அப்படியே இது பண்ணி விட்டுரு, தானாக வந்துடும்.
ம். சரி.
ஆ
வந்துட்டு.
வந்துட்டா பரட்டி போட்டு எடுத்து போட்டுரு.
ம். ம்.
மிச்சத்தை அப்புறமா உருட்டி போட்டுப்போம். அஜய், அது போய் உள்ளே போய் தாம்பாளத்தில் வத்தி சாம்பிராணி இதெல்லாம் எடுத்துருவா.
ம்.
போ போ, எடுத்துருவா, சட்டு புட்டு எடுத்துருவா, மணி ஆயிட்டு. ஒடியாமா.
வா, வத்தி எத்தனை வத்தி? வத்தி எத்தனை வத்தி?
அஞ்சு அஞ்சு வத்தி.
அஞ்சா?
ஆ
ரெண்டு தான் வாங்கணும்.
ரெண்டா?
ஆமா,
ரெண்டு பாக்கெட் வா. ஏம்மா பாக்கெட் வத்தி எந்த?
ரெண்டு தான் இருக்கு.
அடப்போடா.
என்ன?
ஏம்மா எந்த வத்தி எடுத்து வந்துருக்கான் பாரும்மா. வெடி வெடிக்கிற வத்தியா?
ம், அத்தை இப்போ இதுவாக சொல்லணும், கரெக்டாக சொல்லணும். ஊதுபத்தின்னு சொல்லுங்க.
ஊது வத்தியா? இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ம்.
நீ அதுக்கு மேலம்மா நீ அவனுக்கு சால்றா விடுற.
வரேன் வரேன் வரேன், எடுக்கிறேன்.
ஆ ஊது வத்தின்னு சொல்லணுமா அவனுக்கு. ஆ சாம்பிராணிலாம் இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
வரேன் வரேன், இதானே வரேன்.
எது அது வெடி வெடிக்கிற வத்தி எடுத்துட்டு வரான் பாரா.
அவனுக்கு வெடி நினப்புல இருக்கான் அவன்.
இது படைக்கிறது ஊது அதிரசம், மொட்டை, சோமாசு, தட்டை, அப்புறம் ஓலை பக்கோடா. சொல்லு மொட்டை. புசு புசுன்னு வடை, பாப்பணியாரம், அப்புறம் சுழியம். ஆனால் இது நாங்கள் கடையில் தாங்க வாங்கணும். லட்டு எடுத்து வைமா, அதே லட்டு எடுத்து வை. லட்டு மொட்டை வர குலோப் ஜாம் பாரு, மொட்டாவும்
இரு, இங்கே இருக்கு. சாமி சாமி படைச்சிட்டு தான்.
மொட்டை குலோப் ஜாம் தெரியாது. அந்த புடவை வேணும், அந்த பாசி கலர் வச்சு தெரியுமா?
எடு ஓடு.
பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாளிக்கும் போது வெங்காய தக்காளி வதக்கி சேர்த்தோம் பாரு, அதை வதக்க மறந்துட்டோம்.
ஆமாம்,
சரி, இப்போ தாளிப்பில் சேர்த்து கொஞ்சோண்டு வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கிட்டு,
அப்படியே லைட்டாக கொதிக்க விடு.
அதான் அதான் இன்னும் தேங்காய் அரைச்சி ஊற்றல.
ஓ, அது வேற இருக்கு.
சரி, பாரு ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிட்டு பாரு, சூப்பராக தக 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 தகன்னு கொதிக்குது.
கொதிச்சிட்டு இருக்கு. தீபாவளி அதுமா மதிய நேரத்தில் மட்டன் எடுத்து சமைச்சாதான் நீ நாளே மங்களகரமாக இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம், பாரு மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், மட்டன் ரசம் தேவை. அதே இந்த அளவுக்கு போருமா? மட்டன் வறுவல், ஆட்டுக்கறி வறுவல் போருமா?
போதும் போதும் போதும். ம்
இது ரசம் கட்டில கறி ரசமும் ரெடி பண்ணிட்டேன். ஆட்டுக்கறி குழம்பு அப்படியே கொஞ்சம் தண்ணியாகவே தான் குழம்பா வச்சுருக்கேன். இது என்ன தெரியுமா? மிளகு சீரகம்லாம் அரைச்சி வச்சிருக்கேன்.
ம் இல்லையா? ஆஹா, தெரியாது. No no no.
கொஞ்சம் அங்கே பிடிக்கிட்டு அடிக்க போகுது.
நல்லா அழுத்து. ஆ, அவ்வளோதாம்மா. அப்படியே காமிம்மா. அங்கே இங்கே முடிஞ்சு அங்கே காமி. ஆ.
வணக்கம், நம்ம விஎஸ்கே ஃபேமிலி உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. தீபாவளி எப்படி நல்லபடியாக எல்லாருக்கும் போயிருக்கோம். நான் கொஞ்சம் லேட்டாக வாழ்த்து சொல்கிறேங்க, அவ்வளோதான். நம்ம ஃபேமிலியில் உள்ள அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நாங்க கொஞ்சம் லேட்டா சொல்றோம். கொஞ்சம் வேலை அப்படி இப்படி இருந்ததுனால கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு. எல்லாம் தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க? எப்படி சந்தோஷமா கொண்டாடி இருப்பீங்க? நாங்களும் சந்தோஷமா கொண்டாடணும். நம்ம வீட்டு தீபாவளி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாளை சந்திப்போம்.
நாளை தகிப்போம்.